அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் சார், சொல்லுங்க.
உங்க பேர் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் முத்துராஜா கவிதா, மொத்த வியாபாரம், நாராயண பூ பம்சம் கடை நேமிலிருந்து உரிமையாளர் எம் கவிதா.
சரி,
அவர்கள் திருமூ தேவர் சிலை அருகில். ரயில்வே
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கண்ணே?
4, 2 பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தை.
2 பெண் குழந்தைங்க, 2 ஆண் குழந்தைங்க. அவங்க என்ன படிக்கிறாங்க?
பெண் குழந்தை மூத்த குழந்தை பவித்ராவை கட்டி கொடுத்து 2 பேரை ஒன்று பேத்தி ஒன்று இருக்கு.
சரி
அவர் மறுபடியும் மிலிட்டரியில இருக்காப்புல, பெங்களூர்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சரி. இந்த தொழிலை வந்து நீங்க எத்தனை வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க?
இப்போ 10 வருஷமா பண்ணிக்கிறேன் சார், தொடர்ச்சி.
10 வருஷமா தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
வேற ஏதாவது தொழில் பாக்குறீங்களா?
வேற தொழிலும் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிறோம். பூக்கடை காமிச்சல் இது வந்து மெயினாக பண்ணிக்கிறோம்.
சரி
காலையில அதிகாலையிலே 5 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவோம்.
சரி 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 சரி. அதாவது இது வந்து நீங்க இப்ப சில்லறை வியாபாரம் மாதிரி பாக்குறீங்களா இல்ல மொத்த வியாபாரம் மாதிரி பாக்குறீங்களா?
மொத்த வியாபாரம் தான் பாக்குறோம். மொத்தமாகவும் கேட்கறவங்களுக்கு மொத்த வியாபாரம் கொடுத்துருவோம்.
சரி.
இல்லை சில்லறையா எங்களுக்கு வேணும் அரை கிலோ கால் கிலோ ஒரு 100 200 கேட்கறவங்களுக்கு 100 200 கொடுத்துருவோம்.
ம்,
50 கிலோ கொடுங்க, 30 கிலோ கொடுங்க, 20 கிலோ கொடுங்க ஆர்டர் போட்டு வரவங்களுக்கு எங்களை ஜிபே பண்ணிவிடுவாங்க. நாங்கள் அவங்களுக்கு பார்சல் பண்ணி எந்த பஸ்ஸில் தேவையோ எந்த மாவட்டம் வேணாலும் அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
பண்ணி விட்டுருவீங்க.
அந்த பஸ்
ஒரு பக்கத்து ஊரா இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டா கூட நீங்க ஜிபேல போட்டு விட்டு அவங்களுக்கு அனுப்பி விட்டுறீங்க.
ஆமா, அவங்க வீட்டுக்கே டேப் டெலிவரி பண்ணிடுவோம்.
ம் ம் ம். எந்தெந்த வகையான பூக்கள்லாம் வாங்கிட்டு வருவீங்க?
அட்ரஸ் எல்லா வகை பூவுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம் ம்
செவந்தி பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, கனாமரை, அரளி, செண்டுப்பூ, வரிக்கொழுந்து, இப்படி எத்தனை வகையில் பூ இருக்கோ பூ வகையில அத்தனை வகையான பூ வகையும் இருக்கு.
ம் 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 ம்
எலுமிச்சம்பழத்துல இருந்து எல்லா
இதுவும்
பூவும் இருக்கு.
சரி.
சாமிகளுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பூக்களும் டெலிவரி டெலிவரி நாள்தோறும்.
ஆமா, அதாவது டெலிவரி பண்றீங்க. சரி, இந்த பூவெல்லாம் எங்க போய் வாங்குவீங்க? பூவெல்லாம் எங்க போய் வாங்கிட்டு வர்றீங்க?
இது பூ வந்து இந்த செவந்தி, பட்டன் ரோஸு, கனாமரம், இந்த இது பூராமே பெங்களூர் ஐட்டம்.
ம். ஓ
பெங்களூர்ல இருந்து ஆர்டர் போட்டா நேரடியாக வந்துடும், நம்ம கடைக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ
இந்த பார்சல் போட்டோடனே நேரடியாக கடைக்கு வந்துடும். 5 மணிக்கு இறக்கி விடுறாங்க. நாங்கள் லாரியில பார்சல் வந்து இங்கிருந்து எடுத்து நாங்கள் மரியாதை வாரத்துக்கு டெலிவரி பண்ணிடுவோம்.
சரி.
மல்லிகைப்பூ முல்லைப்பூ நம்ம தோட்டம் இருக்கு பூராமே. அப்புறம் ஆள் போட்டு ஆமா, இல்ல நம்ம தோட்டத்துல இருந்து பெருக்கி வந்துடும்.
தோட்டமா தோட்டத்திலேயே போய் வாங்கிட்டு வந்துருவீங்க? சொந்த தோட்டத்துல இருந்து.
சொந்த தோட்டத்துல இருந்து.
சரி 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 சரி.
மற்றபடி வெளியில இருக்கவங்களும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா கமிஷனுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அவங்களும் நம்ம போடுறவங்களையும் போட்டு கொடுவோம். ரொக்கத்துக்கு போட்டு கொடுக்குறதுனால நம்ம போட்டு கொடுப்போம்.
ஆமா, போட்டு கொடுப்போம். இப்ப சொந்தத்துல தோட்டம் வச்சுக்கிறதால ஓரளவு கம்மியா தான் கொடுப்பீங்க மத்தவங்களை காட்டினா.
ஆமா, ஓரளவுக்கு நல்லா கம்மியா கொடுப்போம் ஓரளவுக்கு.
சரி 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 சரி. இது எப்படி பரம்பரையா அப்பா இதை பார்த்துட்டு வராங்களா தொழில் எப்படி?
ஆமா, இது பரம்பரையா 90ல இருந்து பூச்செடி வச்சிருக்கோம்.
90, 1990ல இருந்து.
ஆமா, 1990ல இருந்து.
ஓ, இப்ப கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா பாரம்பரியமா அதை பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல அன்னைக்கு ஆமா, சொந்த தோட்டத்திலே அப்படியே அன்னைக்கு வைத்தலிங்கம் அவர் தான் அவர் எங்களுக்கு பூ செடி வாங்கி கொடுத்தாரு.
சரி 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 சரி. நீங்க இப்ப எந்த கடை?
வைத்தலிங்கம் அம்சம் கடைன்னு சொல்லி அப்ப சென்ட்ரல் மார்க்கெட் இருந்துச்சு இங்க நம்ம மீனாட்சி மண்டபத்துல.
ஆமா ஆமா, அதுக்கு பக்கத்துல.
அப்ப இருந்து அவர் தான் எங்களுக்கு ராமேஸ்வரத்துல கண்டு வாங்கி கொடுத்தாரு, உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
சரி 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 சரி
ஆரம்பத்துல உற்பத்தி பண்ணி அவருக்கு தான் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
சரி.
அப்புறம் நாலு போகும்போது அப்புறம் நம்மளே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்மளே சொந்தமா சொல்லி கொண்டு நம்ம பேர்ல கவிதா
இப்ப கவிதான்றது உங்க மனைவியோட பேர்லயே அதை வச்சிட்டீங்க அப்படியே.
எங்க மனைவி. ஆமா, உரிமையாளர் நாராயண பேர்ல வந்து நாராயண பெருமாள் பேர்ல வந்து கடை நேமு.
சரி சரி.
அதுல உரிமையாளர் எம் கவிதான்னு எங்க வீட்டுக்காரம்மா பேர்ல வந்து
கவிதான்றது உங்க குழந்தைகள் பேருங்க?
முத பொண்ணு வந்து எம் பவித்ரா, ரெண்டாவது பொண்ணு படிச்சிருக்காங்க காலேஜ் முடிச்சு.
சரி
ரெண்டாவது பொண்ணு ரஞ்சினி, அடுத்து மூணாவது பையன் சந்தோஷ், எம் சந்தோஷ்.
சரி சரி.
அடுத்து நாலாவது
இப்ப மாலையா கேட்டாலுமே நீங்க கட்டி கொடுத்துருவீங்களா? இப்படி உதிரி பூ மட்டும் தான் நீங்க கொடுக்குறீங்களா? அப்படி இல்லைன்னா மாலையா கேட்டாங்களாலும் கட்டி கொடுத்துருவீங்களா?
உதிரி பூ அவங்க கேட்டா அவங்க அடிக்கிறோம்னாலும் அவங்களுக்கு கொடுத்துருவான்.
சரி,
இல்ல நீங்க கட்டி எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு கூலி எவ்வளவு நீங்க டெலிவரி கொடுத்துருக்காங்கன்னா அந்த மாதிரி கூலியை வாங்கிட்டு கட்டி கொடுத்து அவங்களுக்கு கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க.
கட்டுக்காரவங்களுக்கு கூலி.
இப்ப தாய்மாமன் மாலைன்னு சொல்றாங்க இல்லையா, தாய்மாமன் மாலை அது தனியா ஒரு கட்டுவீங்க.
ஆமா ஆமா,
அது இப்ப தாய்மாமன் மாலைக்கெல்லாம் எவ்வளவு வாங்குவீங்க, எப்படி கட்டி கொடுப்பீங்க?
தாய்மாமலைக்கு அவங்க கட்டி கொடுக்குற பொறுத்து இருக்கு.
ஆமா,
சும்மா 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கூட பண்ணலாம்.
ஜரிகைன்னு சொல்லுவாங்க, தங்க ஜரிகை இந்த மாதிரி எல்லாம் வச்சு பண்றது.
இல்ல ஆமா சார், எல்லாரும் வச்சு பண்ணலாம். சிம்பிளா பண்றாருன்னா உங்களுக்கு 700 ரூபா அதுல இருந்து மேல கொண்டு போய் நல்லா நீட்டா குறைஞ்சபட்சம் 700 ரூபா, அதுல இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கூட தாய்மாமலை பண்ணலாம்.
அதாவது குறைந்தபட்சம் 700 ரூபாயில இருந்து. சரி சரி சரி. இப்ப பூவெல்லாம் வந்து தோட்டத்துல வாங்கிட்டு வருவேன்னு சொன்னீங்க.
ஒரு மாலை.
இப்ப சில சமயம் வந்து பூக்கள் இல்லாதப்ப மதுரையில போய் பூ மார்க்கெட்ல எல்லாம் வாங்கிட்டு வருவீங்களா போய்?
ஆமா, மாட்டுத்தாவணில இருந்து டெலிவரி அங்கேயும் பண்ணுவோம். அவசரத்துக்கு அங்கேயே இருப்போம். மாட்டுத்தாவணில
ஆமா ஆமா. ஆனா ரெகுலரா பூ மார்க்கெட் போக மாட்டீங்க, தோட்டத்திலே வாங்கிக்கிறது.
தோட்டத்திலே அது எல்லாமே இங்க வந்துடும்.
சரி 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 சரி.
எல்லாரும் எங்களுக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது ரெகுலரா கண்டினியூ பண்ணுவோம். வெளியில இருந்து ஒரு 50 கிலோ நைட்டு சொல்லிட்டாங்கன்னா காலையில போயிட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
நம்ம மாட்டுத்தாவணி மார்க்கெட் போய் டக்குன்னு எடுத்துட்டு வந்துருவோம் எல்லா.
அதாவது ஆர்டரின் பேர்லயும் நீங்க கட்டி தரீங்க.
ஆமா ஆமா, ஆர்டர் பேர்லையும் கட்டி கொடுப்போம். ஆமா, கட்டி வச்சிருவோம்.
ஆர்டர் முன்கூட்டியே சொல்லிட்டாங்கன்னா கட்டி வச்சிருவீங்க அப்படின்னா வந்து. மக்களே, அன்னைக்கு நம்ம அண்ணனை சந்திச்சிருக்கோம். அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க?
ஐஜி முத்துராஜா.
முத்துராஜா. முத்துராஜா என்ன பாத்தீங்க அப்படின்னா வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து 24 மணி நேரமும் சேவை பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா பூக்கடை நீங்க மொத்தமா வேணும்னாலும் வந்து வாங்கிட்டு போகலாம், சில்லறையா வேணாலும் வாங்கிட்டு போகலாம். மாலைன்னு சொல்லி ஆர்டர் பண்ணாலும் எந்த வகையான மாலையா இருந்தாலும் அவங்க கட்டி கொடுத்துருவாங்க. அந்த கோயிலுக்கா இருந்தாலும் சரி, கல்யாண விசேஷங்களுக்கா இருந்தாலும் சரி, அனைத்து விதமான காரியங்களுக்கும் இவங்க செஞ்சு கொடுத்துடுறாங்க. சரிங்களா? அவரோட நம்பர் பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலோட கீழே ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் பேரு, முகவரி எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. இது கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து நம்ம திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து அமைந்துள்ள தேவர் சிலைக்கு பக்கத்துல ரெங்கவிலாஸ் காம்ப்ளெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கவிதா பூக்கடைன்னு சொல்லி பேரே போட்டிருக்காங்க. நம்ம வீடியோல நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த கவிதா பூக்கடையெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? வந்து வாங்குங்க. சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். அப்படி அண்ணே, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
சரி. மல்லிகைப்பூ முழத்து கணக்குலயே 50 ரூபா மணி கட்டி கொடுப்போம். முல்லைப்பூ, பிச்சிப்பூ முழக்கணக்கில் கேட்டாலும் எத்தனை முழம், 50 முழம் 20 முழம் கேட்டாலும் அப்படியும் கட்டி கொடுப்போம்.
ரைட் ரைட் ம்
கல்யாண வீட்டுக்காரன் கட்ட தெரியல, எங்களுக்கு கட்டி கொடுங்கன்னு சொன்னா அவங்களுக்குள்ள கூலி மல்லிகைப்பூவுக்கு வந்து 200 ரூபா கிலோவுக்கு, பிச்சிப்பூ முல்லைப்பூக்கு வந்து கிலோவுக்கு 100 பூ கிராமுக்கு வந்து 30 ரூபா, ஒரு கிலோவுக்கு 300 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு அவங்களுக்கு கட்டி கொடுத்து டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
ம் ஓ ம் ம் ரைட் ரைட் ரொம்ப நன்றிண்ணே. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி சசிகுமார் அண்ணன் சர்ச்சையில ரொம்ப நன்றி. மீண்டும் எங்களுக்கு கடை.